உணவுக்கோ தன்மதிப்புக்கோ அங்கீகாரத்துக்கோ ஏற்பிசைவுக்கோ பிறரை சார்ந்து வாழ்வதில்லை. இவங்க நம்மை ஏற்பிசைவு செய்ய வேண்டும், இவங்க நம்மை அங்கீகரிக்க வேண்டும், இவங்க எனக்கு உணவு தர வேண்டும், இவங்க எனக்கு பணம் தர வேண்டும் என்று எதற்கும் யாரையும் சாராமல் வாழ்வதுதான் நல்ல ஆளுமை, நல்ல தலைமை பண்பு. இயேசு எதற்கும் யாரையும் சாராமல் வாழ முடிகின்ற ஒரு பண்பை கொண்டிருந்தார். யோவான் நற்செய்தி பதினாறு முப்பத்தி ரெண்டில் நாம் வாசிக்கின்றோம், இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள், என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். அவ்வளவுதான். ஆகவே இயேசு நட்பை மதித்தார், உறவுகளை மதித்து பேணினார், எல்லோரிடம் நட்புறவாக வாழ்ந்தார். ஆனால் யாரையும் அவர் பற்றி கொண்டு வாழவில்லை, யாரையும் அவர் சார்ந்து வாழவில்லை. இவர்கள் இல்லாமல் நான் வாழ முடியாது, இவர்கள் இல்லாமல் நான் பணியாற்ற முடியாது என்று அவர் வாழவில்லை. நம்மில் ஒரு சிலர் பிறரை சார்ந்தே இருக்கிறோம். சிறிய வயதில் பெற்றோரை சார்ந்து இருக்கிறோம், அது தாழ்வில்லை. ஆனால் பெரியவர்களான பிறகு நாம் யாரையும் சாராமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகள் தேவை, ஆனால் இவர்கள் இருந்தால்தான் என்னால் வாழ முடியும், இவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்பது ஒரு உளவியல் குறைபாடு.